நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE 2023 இந்த தேர்வுக்கான வழக்குகளினுடைய தற்போதைய நிலவரம் என்ன? நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல். நேற்று இந்த வழக்கானது ஹியரிங் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்திருந்தோம். ஸோ இந்த வழக்கினுடைய நிலைமை என்ன, அடுத்து பணி நியமனம் எப்பொழுது நடைபெறும், ஸோ இதுதான் எல்லா ஆசிரியர்களுமே தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஏற்கனவே கடந்த 18ஆம் தேதி லிஸ்ட்ல இந்த வழக்குகள் இடம்பெற்று போதிய நேரமின்மை காரணமாக வழக்கு நடத்தப்படல. நேற்று பாத்தீங்கன்னா பட்டியலில் இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ தேதி குறிப்பிடாமல் இந்த வழக்கானது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ மீண்டும் ஒரு நாள் உங்களுக்கு வழக்கு லிஸ்ட்ல அப்புறம் இது வழக்கானது நடைபெறுங்கிறது தான் தற்போதைய நிலவரம். ஆகவே ஆசிரியர் பணிக்கு என்பது மேக்சிமம் எந்த ஒரு இடர்பாடுமே இருக்காது. ஏன்னா நான் பல வீடியோக்கள் இதை குறித்து உங்களுக்கு தொடர்ச்சியா கொடுத்தாச்சு. ஏன்னா தற்காலிக ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஸோ இவர்களுக்கு எப்பொழுது பணி நியமனம் வழங்குவாங்க, இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, ஸோ ஏன் வழக்குகள் தொடரப்படுது, கால தாமதத்திற்கான ஒரு வழிமுறையாகத்தான் ஸோ இந்த வழக்கினுடைய தன்மையானது இருக்குங்கிறதையும் நம்ம பல வீடியோக்கள் தொடர்ச்சியாக கொடுத்தாச்சு. தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி என்ன, நேற்று இந்த வழக்கானது அடுத்து ஒத்தி வச்சிருக்காங்க தேதி குறிப்பிடாமல். ஸோ மீண்டும் லிஸ்ட்ல உங்களுக்கு வழக்கானது நடைபெறும். மேக்சிமம் இங்கிலீஷ் பாடத்துக்கு தான் இது. அதுவுமே நிறைய வினாக்கள் தவறாக விடை கொடுத்திருக்காங்க, அதற்கான ஆதாரம் இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு முறை வல்லுநர் குழு அமைத்து இதை மறுமதிப்பீடு செய்யணுங்கிறதுனால ஆங்கில பாடத்தை நிறுத்தி வைத்துவிட்டு மற்ற பாடத்திற்கு எந்த ஒரு வழக்குகளுமோ அதனுடைய பின்னணி இல்லைங்கிறதுனால பணி நியமனத்திற்கான நடவடிக்கை TRB எடுக்குங்கிறதா தற்போதைய செய்தியாக உள்ளது. ஸோ இதுல வழக்குகள் அடுத்து ஹியரிங் இந்த ஆசிரியர் நியமனம் தொடர்பான தகவல்கள் கிடைக்கிற பட்சத்தில் உடனுக்குடன் நம்முடைய குழுவின் சார்பாக பகிரப்படும். ஆசிரியர்கள் சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.